ஹை, நான் உங்கள் Sai Amuthan Builder's manager. பார்த்தீங்கன்னா படி பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து கட்டியிருக்கோம். ஒரு ஒரு படியும் சும்மா ஸ்ட்ராங்காக இருக்கும், தரமாக இருக்கும், பெஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்டு நம்ம இதுக்கு மேலே ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டதுக்கப்புறம் நம்ம நம்ம ஸ்லெஃபாக போட்டு காங்கிரீட் முடிச்சிடுவோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இந்த ரூமு ஷெல்ஃபே உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்துன்னா காட்டு ஃபேனு அந்த மாதிரி வச்சுருவோம். ஜல்லி பார்த்தீங்கன்னா முக்கால் இஞ்சி இங்கே பாருங்க. Sai Amuthan மேனேஜர் தான் நான் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தரமாக யூஸ் பண்ணியிருக்கோம். சேஃப்டி டேங்க், தண்ணி டேங்க், இது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். ஹாய், நான் உங்கள் Sai Amuthan Builder's மேனேஜர் பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸில் பூஜா ரூம், நே தேற்கு பார்த்து கிழக்கு பார்த்தோம், கிழக்கு பார்த்து ஹால் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது கட்டியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரூமு நம்ம மேலே காமிச்ச செல்ஃபு வந்துடும். மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ச குவாலிட்டியானது. ஏன் நம்ம வீடுக்கு என்ன நம்ம ஏணி கூட நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணி தரோம். இப்போ பாருங்க, நான் ஏறி காமிக்கிற மாதிரி ஏணி கூட ஸ்ட்ராங்காக கட்டி தரோம். இது பார்த்தீங்கன்னா முக்கா பத்துக்கு பத்து பாத்ரூம்.
உள்ளேயே வசதி பண்றேன்னு சொன்னது இந்த இடம். இப்ப இந்த இடத்துல
அங்க கேட் வந்துருமா கதவா? இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இதெல்லாம்.
அதனால இந்த இடம்
நான் நான் பார்த்தீங்கன்னா திருச்சி மேனேஜர் தான் நான் பேசுகிறேன். இங்கே ஜல்லி நான் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. பாருங்கள் நம்ம சாண்ட்லாம் எப்படி உருவாக்குறோம், நம்ம பிராண்டு பாருங்கள். நம்ம சால்ட்டு மாதிரி இருக்கும் சாண்டு. நம்ம இது சில இதெல்லாம் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், இருக்காது. குவாலிட்டி வைஸாக தான் இருக்கும். தரமாக ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜல்லி முக்கால் அஞ்சு ஜல்லி பார்த்துக்கோங்க, தரமாக இருக்கும். ஜல்லிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு பண்ணுறதுக்கு ஜ ஃபோர் ஃபோ ஃபோர் மந்த் ஆயிடுச்சு. நம் நான் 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 மேனேஜர் பார்த்தீங்கன்னா திருச்சி, நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாசன். என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்ஜினியர் வந்து மதுரையில் இருக்கார், அவர் என்னை விட்டுட்டு போயிருக்காரு.
இது யாருக்கு பண்ணி இப்ப அனுப்பிடுவான் அவன் அப்பப்போ ஆயிடும்.
இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமு, அது அந்த அவங்க ஓனருக்குன்னு.
தரமாக இருக்கும் ரூம்லாம். நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா குவாலி குவாலிட்டியானதை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது ஒரு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அந்த ரூமோட இது. இது பார்த்தீங்கன்னா ஆள் இங்கே ஜன்னல் வந்துடும்.
ஜன்னல் பெருசெல்லாம்
இங்கே இருங்க, ஜன்னல்லாம் நம்ம ரெண்டு ஜன்னல் தான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் ஒரு இது கொடுத்துருக்கோம். குவாலிட்டி செம்ம செம்மையாக இருக்கும். கல்லெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இங்கே இருங்க, நான் இவ்வளோ தூரத்துலேருந்து போடுறேன் பாருங்க. கல் உடைய முடியாது, குவாலிட்டியான கல்லை தான் கொடுப்போம். எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் நம்ம கிச்சன். மோஸ்ட்லி நம்ம வீட்டு போசை காமிச்சிடலாம். ஆனால் சென்ட்ரு செம்ம பெருசுங்க.
சூப்பர் பெருசு. மேல காமிக்கலாம்.
ஓகே, பாய் பாய். என்னைய ஃபாலோ என்னைய என்னை காண்டாக்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.